Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்ஆர் தமிழ். ஒரு தங்க மீனோட கதை. ஒரு ஊரில் ஒரு மீனவர் வாழ்ந்து வந்தார். அந்த மீனவர் அன்னாடும் மீன் பிடிச்சாதான் அவருக்கு உணவு. கொஞ்ச நாளாக அவருக்கு வலையில் மீனே சிக்கலை. இப்போ ஒரு நாள் மீன் பிடிக்க கடலுக்கு போனார். அவர் வலையில் ஒரு தங்க மீன் மாட்டுச்சு. அந்த மீனை பார்த்ததுமே அவர் அதிர்ச்சியானார். அந்த மீன் உடனே என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிச்சு. மீன் பேசுகிறத பார்த்துட்டு அவர் திகச்சு போய் நின்னார். சரி பாவம் அப்படின்னு அந்த மீனை விட்டுட்டார். வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனதும் நடந்ததை பூரா தன்னோட மனைவி கிட்ட சொன்னார். மனைவி அந்த மீனுக்கிட்ட வரங்களை கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த மீனுக்கிட்ட மீனவர் போய் எனக்கு ஒரு மாடி வீடு வேணும் அப்படின்னு கேட்டார். உடனே திருப்பி தன்னோட மனைவி செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேளு அப்படின்னுச்சு. அதே போல் திருப்பி அந்த மீனுக்கிட்ட போய் வரத்தை கேட்டார். அதுக்கு அந்த மீன் மறுபடியும் வரத்தை கொடுத்துச்சு. மீனவரோட மனைவி பேராசை ரொம்ப அதிகமாயிருச்சு. கடலுக்கே ரா ராணி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் தோணிருச்சு. அந்த வரத்தை கேட்டுட்டு வான்னு கணவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. மீன்கிட்ட போய் அவரும் வரத்தை கேட்டார். மீன் உடனே மீன் கொடுத்த வரத்தை அத்தனையும் அது பறிச்சுக்கிச்சு. அங்கேருந்து மறைஞ்சும் போயிடுச்சு. அவர் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி போனார். அங்கே தான் திகச்சு போய் நின்னார். அங்கே போய் பார்த்ததும் அந்த பழையபடி அவரோட குடிசை வீடு தான் இருந்துச்சு. அந்த மாளிகை வீடு எதுவுமே இல்லை. இப்போ தான் தப்பை உணர்ந்தாங்க அவங்க மனைவி. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா இருக்கிறதும் போயிடும் அப்படின்னு உணர்ந்தாங்க. இது போல் நல்ல கதைகளை நம்ம சேனல் மூலியமாக உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.